அப்பா எனக்கு அப்போ எட்டு வயசு இருக்கும். மூணாம் கிளாஸில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு நாள் அப்பா வந்து எங்கள் கிளாஸுக்கு வந்தாங்க. வாத்தியார் பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அப்பா உள்ளே வராரு. வாத்தியாரோட என்னமோ பேசினார். சரி அப்படின்னு தலையாட்டினார் வாத்தியார். மேகி அப்பாவோட வெளியே போமா அப்படின்னு சொன்னார். சரின்னு நானும் பாட்டுக்கு வந்துட்டேன். வந்தப்புறம் அப்பா சொன்னாங்க, அம்மா இந்த கொலுசுகளை கழட்டி எடுத்துகிட்டு போகிறோமா, ஆ இது ஒரு முக்கியமான, நான் காலில் போட்டிருந்த கொலுசு, அப்புறமா அம்மா உனக்கு இதே மாதிரி கொலுசு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீ போட்டிருந்த காலில்.
சரிப்பா அப்படின்னு அவுத்துக்குங்கன்ட்டு அவங்க தான் அவுத்து எடுத்துகிட்டு போனாங்க. இதே மாதிரி அக்கா ரெண்டு பேரும் சரஸ்வதி பாடசாலையில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அப்போ. அப்போ அவங்க ஸ்கூலுக்கும் போய் அப்போ அந்த கொலுசு ரெண்டு பேர்ட்டேருந்தும் கழட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ அது என்னதுக்கு வாங்கிட்டு போனாங்கன்னா, ஒரு சொந்தக்காரர் ரொம்ப ஏழை, ரொம்ப ஒரு எமர்ஜென்சியில் இருந்தார். அப்போ கொடுக்கறதுக்கு பைசா இல்லை. அப்பா வந்து பெரிய ஸ்கூலில் தான் வேலை பார்த்தாங்க. இருந்தாலும் பத்தாது, பணமே இல்லை. அப்போ இதுதான் அப்பாவுக்கு தோணுச்சு. அப்போ இது எல்லாத்தையும் கொலுசுன்னு ஆறையும் விற்றுட்டு அவருக்கு பைசா கொடுத்தாங்க. கிடையாது.
ஆமாம், பிள்ளை இப்போ வீட்டில் எத்தனை பிள்ளைய? பத்து பிள்ளையா இருந்தது வீட்டில்.
அப்போ பத்து இருக்க இருந்திருக்க மாட்டோம், அஞ்சாறு பிள்ளை இருந்திருப்போம்னு வச்சுங்களேன்.
சரி. ம்.
ஸோ இந்த காலத்தில் அதை நினச்சி பார்க்குறேன், இது முடியாத ஒரு காரியமாக தான் இருக்கும்.
கஷ்டம். ஆமாம்மா, கரெக்ட் தான்.
அப்போ இருந்த மதிப்பீடுகள் வேறையா?
ஏன்னா இல்லை, மதிப்பீடு மட்டும் இல்லை. இப்போ வந்து ஒரு பெற்றோர்கள்னு பார்த்தோம்னா என்ன நினைக்கிறது நடக்குதுன்னா, அந்த காலத்தில் வந்து it is more like a survival. பிள்ளைகளை எப்படியாவது நம்ம வந்து மேக்ஸிமம் எவ்வளோ எவ்வளோ கம்ஃபர்ட் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து நம்ம வளர்க்கணும், அவ்வளோதான்.
படிக்க வச்சு அவ்வளோதான்
இன்றைக்கி வந்து இந்த அபண்டன்ஸ், அளவுக்கு மீறிய விஷயங்களை நம்ம செய்கிறது வந்து பிள்ளைகளை வந்து ஒரு விதத்தில் வந்து இந்த இந்த மனப்பான்மையிலேருந்து வெளியே எடுத்துரும்.
வெளியேற்றுறது.
ஆ கொடுக்குன்ற மனப்பான்மையிலேருந்து வெளியே எடுக்கிறோம்.
சரி, இது அப்பா ஏதோ ஒரு இதுக்கு முக்கியமான காரியத்துக்கு தான் கேட்குறாங்க, கொஸ்டின் போட மாட்டோம்.
ஆமாம், அதெல்லாம் கொஸ்டின் பண்ண மாட்டோம் அப்போல்லாம்.
ம்.
இப்போ வந்து நம்ம பிள்ளைய வந்து நம்ம ஒரு தடவை கொடுத்துட்டோம்னா அந்த ஈகோ இருக்குல்ல, அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுது இப்போ பிள்ளைகளுக்கு. ஆக்சுவலாக சைக் சைக்காட்ரிக் அனாலிசிஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து பிள்ளைகளுக்கு வந்து தான்ற ஒரு ஃபீலிங் வந்துடும். வரும்போது இந்த மாதிரி சுற்றி இருக்கிற என்வாயர்மெண்ட்டில் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருந்துச்சுன்னா அந்த ஈகோ ஸ்ட்ராங் ஆகிடுது. அதனால தான் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மையோ இல்லை கொடுக்குற ப- தன்மையோ குறைஞ்சு போகுது.
அவசியம் இல்லாம போகுதா?
அவசியம் இல்லைன்னு இல்லை, இருக்காங்க எவ்வளோ பேர்.
ஆ.
நம்ம வந்து ஸ்கூலில் பார்க்கும்போது ஏதோ ஒன்று கேட்பாங்க, இல்லாட்டினா ஏதோ ஒன்று வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதை உடனே டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம மனசு இருக்காது. இது இந்த இந்த வயசுலேருந்து எது என்ன ஆகுதுன்னா பின்னாடி போக போக அதே மாதிரி கொடுக்கறது வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சி போகுது. இது நீ சொல்லும்போது என்னோட எனக்கு வந்து நாங்கள் வந்து நாங்களும் வீட்டில் பெரிய குடும்பம், நான் பெரிய பிள்ளை. ஆனால் அந்த இந்த மாதிரி சான்ஸே கிடையாது எங்களுக்கு கொடுக்கணும். அப்பாவுக்கு வந்து அப்பா என்னன்னா எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த செலவு பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. மற்ற கொடுப்பாங்க, எடுத்து கொடுத்துருவாங்க எல்லாத்தையும். ஆனால் அந்த கொடுக்குறதுலேயும் ஒரு அளவு இருக்கும் அவங்களுக்கு. அது ஏன்னா பிள்ளைகளை வந்து பார்த்துக்கணும், அதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம வந்து சில சில நேரத்தில் என்ன நினைக்கிறோம், கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே வந்து சில கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்கிறோம். அதனால் நாங்கள்லாம் அந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்ததில்லை. ஆனால் எனக்கு வந்து என்னென்னா, நான் I think ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன் ஆர்சிஐ ஸ்கூலில். அப்போ அங்கே கணக்கு நல்லா போடுவேன், அஹ் நல்ல மார்க் வாங்குவேன். அப்போ என்னாச்சுன்னா, நம்ம நாங்கள் இருந்த தெருவுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஒரு லீன் இருக்குது. அது ஒரு கிட்டத்தட்ட இண்டிபெண்டன்ட் ஹவுஸ், நல்லா வசதியாக இருக்கவங்க. அங்கே அந்த பையன் வந்து என் கிளா எங்கள் ஸ்கூலில் தான் ஆறாவது படிச்சுட்டு இருக்கான். நல்ல ஃப்ரெண்டு. போ ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது கூட போவோம்.
சேர்ந்து போவீங்களா?
அவங்க ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி இவனுக்கு கணக்கு கொஞ்சம் வரமாட்டேங்குது, சொல்லிக் கொடு அப்படின்னு. நான் டக்குன்னு சரி சொல்லிக் கொடுக்குறேன்னு, ஆறாவது படிக்கிறேன்னு வந்து அதை பற்றி யோசனை பண்ணவே இல்லை. சரி சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு. சரின்னு வந்து ஆறாவது கிளாஸ் புஸ்தகத்தை எடுத்து கணக்கு சிலபஸ் எல்லாம் பார்த்து படித்து அவனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இது மாதிரி நமக்கு இப்போ என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, இந்த பணன்றதை விட நான் வந்து என்னென்ன கொடுக்க முடியுமோ, என்னுடைய நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் இது கூட அதான் என் கல்கட்டாவில் ஒரு அனுபவம் என்னென்னா, என் கூட ஒருத்தர் ஓலை வேலை செஞ்சார். அவர் நல்ல டூல் மேக்கர், கெட்டிக்காரர்.
கெட்டிக்காரர். ம்ஹ்ம். ம்.
ஆனால் அவருடைய டிராயர் ஒருத்தரும் தொடக்கூடாது.
ம்.
அவருடைய டிசைன்லாம் உள்ளார வச்சு பூட்டி வச்சிருப்பார், ஒருத்தருக்கும் காமிக்க மாட்டார்.
<laughs>
நான் அப்படி கிடையவே கிடையாது. எப்போ பார்த்தாலும் யார் கேட்டாலும் என்ன டவுட் இருந்தாலும் உடனே நான் கிளியர் பண்ணும். நம்ம எம்டிஎல்லே பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் சரி நம்மளால் முடிஞ்சது அது, முடியலன்னா சரி ஓகே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹியூமிலிட்டியும் வேணும். ஓகேயா? ரைட்.
ம்.
வேற என்ன சொல்லணும்?
ஒண்ணும் இல்ல.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு அழகான டிஃபன் உங்களுக்கு வச்சிருக்கேன். இது என்னன்னா, பழைய காலத்துல நாங்க சின்ன பிள்ளைகளா இருந்தப்ப, இத வந்து நாங்க சாப்ட்டுருக்கோம்.
அதுவும் இந்த மாம்பழ காலத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இது வந்து ருமானி மாம்பழம்ப்பா.
ஆ.
ருமானி மாம்பழம். இதை என்ன பண்ணணும், பழுத்த உடனே நல்லா கீழே வச்சு இப்படி கசக்கணும். இது தோல் ரொம்ப மெலிசு, அதை கேர்ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இல்லைன்னா இது இங்கே உடஞ்சிக்கும். அதனால் இது நல்ல இது என்ன ஆகணும், உள்ளே வந்து அப்படியே ஜூஸ் ஆயிடணும். ஜூஸ் ஆன உடனே என்ன பண்ணணும், நம்ம ஒரு சின்னதாக இந்த இடத்துல ஒரு பல்லால் கடித்து தோலை எடுத்துட்டு ஓட்டை பண்ணிக்கணும்.
ஒரு ஓட்டை போட்டு
பண்ணிட்டு அப்படியே வச்சு அப்போ என்ன சுகம் அது.
ம். உறிஞ்சி வர்றது. ம். சொல்லும் போதே வாயிலெல்லாம் எச்சி ஊறுது இல்லை?
ஆமாம், சாப்பிடலாமா நம்ம?
Right, okay, right, okay okay. ம் ம் ம்.
Okay, right, okay. இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், தனிமைப்படுத்திருப்போம், மனசளவில் ரொம்ப வலியோடு இருப்போம். இவங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.